கேட்டதை கொடுக்கும் அபிஜித் நட்சத்திர வழிபாடு இந்த மாதம் எப்போ வருதுன்னு கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ இந்த மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதம் அந்த டிவைன் டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான நாள் அன்றைக்கி தான் வருது. அதாவது வரலட்சுமி பூஜை அன்னைக்கு, வரலட்சுமி விரதம் அன்னைக்கு வருது. அதாவது இந்த ஃப்ரைடே வருது, ஆகஸ்ட் எயித் அன்னைக்கு வருது. ரொம்ப விசேஷம். அபிஜித் நட்சத்திரமும் க அந்த வரலட்சுமி விரதமும் சேர்ந்து வர்றது வந்து ரொம்ப விசேஷம். ஸோ நம்ம வாழ்க்கையில் சக்ஸஸ் வேணும்னாலோ இல்லை ஒரு நியாயமான கோரிக்கை எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த நட்சத்திர வழிபாடு பண்ணினா, அந்த நட்சத்திர வழிபாடு டைமில் நம்ம அந்த டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் நம்ம யூட்டிலைஸ் பண்ணி நம்ம பூஜை பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நினச்சது நடக்கும். ஸோ இந்த மாதம் வந்து ரொம்ப ஸ்பெஷல் இல்லையா, வரலட்சுமி விரதத்தோடு வருது. ஸோ இதோட டைமிங்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பதினாறுலேருந்து ரெண்டு நாற்பது வரைக்கும் இருக்குது அந்த டிவைன் டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ். கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க. மத்தியானம் மத்தியானம் டூ சிக்ஸ்டீன்லேருந்து டூ ஃபார்ட்டி வரைக்கும் டிவைன் டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து கண்டிப்பாக ஒரு நியாயமான கோரிக்கையாக இருக்கணும். இது வந்து ஒரு வெற்றிக்கான வழிபாடு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த வெற்றிக்கான வழிபாடை வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த டிவைன் டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் இந்த வரலட்சுமி விரதம் அன்னைக்கு வருது, ஆகஸ்ட் எயித் அன்னைக்கு வருது. டூ சிக்ஸ்டீன்லேருந்து டூ ஃபார்ட்டி வரைக்கும் இந்த டிவைன் டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் கேட்டது எல்லாமே கிடைக்கும். கிருஷ்ண பரமாத்மாவை நினச்சி ஒன்றுமே பெருசாக ஒன்றும் வேண்டாம். பெருமாள் கிட்ட போயிட்டு நம்ம ஒரு நெய் தீபம் நெய் தீபம் ஏற்றி வச்சு நம்மளால் முடிஞ்சது ஒரு வாழைப்பழமோ இல்லை நம்மளால் முடிஞ்சது பிரசாதம் என்னவோ ஒன்று பெருமாளுக்கு அம்சம் பண்ணி ஒரு ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சு வேண்டின்றாலே போதும். நம்ம கேட்டது எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். இந்த வெற்றிக்கான வழிபாடை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you so much. Bye.